கருடன் படம் இதுவரை எவ்வளவு வசூல் செய்துள்ளது தெரியுமா? இதோ பாருங்க. சூரி கதாநாயகனாக நடித்து கடந்த மே முப்பத்தோராம் தேதி வெளிவந்த திரைப்படம் கருடன். இப்படத்தை துரை செந்தில் குமார் இயக்கியிருந்தார். இப்படத்தில் சூரியுடன் இணைந்து சசிகுமார், உன்னி முகுந்தன், சிவதா, ரோஷினி உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். முதல் நாளிலிருந்தே இப்படத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வந்தது. பாக்ஸ் ஆபிஸில் பட்டையை கிளப்பிய இப்படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டாகியுள்ளது. இந்த நிலையில் கருடன் திரைப்படம் வெளிவந்து ஒன்பது நாட்களை கடந்துள்ள நிலையில் இதுவரை செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி உலகளவில் ஒன்பது நாட்களில் முப்பத்தேழு ரூபாய் கோடிக்கும் மேல் கருடன் திரைப்படம் வசூல் செய்துள்ளது. அதேபோல் தமிழகத்தில் இருபத்தொன்பது கோடி ரூபாய் வரை வசூல் செய்து பாக்ஸ் ஆபிஸில் மாஸ் காட்டியுள்ளது. சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.